தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு தமிழில் குடமுழுக்கை நடத்த வேண்டும் என அறப்போராட்டத்தை முன்னெடுத்த சீமானுக்கு மறுப்பு தெரிவித்துள்ளது இந்த திராவிட மாடல். நாம் தமிழர் கட்சியும் வீரத்தமிழர் முன்னணி தெய்வத்தமிழ் பேரவை இணைந்து பதினான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திருச்செந்தூரில் ஒரு மிக முக்கியமான அறப்போராட்டத்தை முன்னெடுக்க முயற்சிக்கிறார்கள். முதலில் அதற்கு காவல்துறை அனுமதி கொடுக்கிறது. பிறகு சில நாட்களில், அதாவது இன்னும் இரண்டு தினங்களில் அந்த போராட்ட தினம் வருகிறது. அதற்கு முன்பாக அவர்களுக்கு அனுமதியை மறுக்கிறார்கள். என்ன காரணம் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இதற்கு பின்னாடி யார் செயல்படுறாங்கிறதும் நமக்கு புரியலை. தமிழ்நாட்டில் தமிழக மக்கள் வழிபடக்கூடிய ஒரு முன்னோனுக்கு தமிழில் வந்து ஓதுகிறதை செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்குறது இங்கே வந்து ஒரு விரோத செயல் போல பார்க்கப்படுகிறது. அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த திராவிடர்கள் மெல்ல மெல்ல தமிழ் மொழியை சிதைத்து அழித்து கொண்டிருக்கின்றனர். ஆறு முறை திமுக தமிழர் நிலத்தை ஆண்ட பிறகும் இன்று வரை வந்து பார்த்திங்கன்னா அன்னை தமிழ் வழிபாட்டு மொழியாகவோ வழக்காட்டு மொழியாகவோ பண்பாட்டு மொழியாகவோ பயன்பாட்டு மொழியாகவோ ஆட்சி மொழியாகவோ அதிகார மொழியாகவோ எந்த வகையிலும் இல்லை அப்படிங்கிறது வரலாற்றின் மிகப்பெரிய துரோகத்தை செய்து வருகிறார்கள் அப்படிங்கிறதும், எழுபது ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ் தெருவில் பெயர் பலகையில் கூட தமிழ் இல்லை அப்படின்னு வருந்தி பாரதிதாசன் பாடியிருந்தாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் அந்த செயல் நடக்குது. அரசு அலுவலகங்களில் மட்டும் தமிழ் வாழ்கன்னு எழுதி வச்சுக்கிற இந்த அரசு தனியார் நிறுவனங்களில் தமிழில் பெயர் வைக்கணும்னு சொல்லி போராட்டம் நடத்தினா அவர்களை கைது செய்யும். நாம் தமிழர் கட்சியுடைய வீரத்தமிழர் முன்னணியும் தெய்வத்தமிழ் பேரவையும் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது பிப்ரவரி ஐந்தாம் தேதி தஞ்சை பெரிய கோயிலில் குடமுழுக்கு தமிழில் நடத்தணும் அப்படின்னு ஒரு போராட்டத்தை முன்வைக்கிறாங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் நீதி அதற்கேற்ற போல அரசு ஆணையும் வெளிவருகிறது. உடனே அவங்க அந்த சட்ட போராட்டத்தை வெற்றி பெற்ற போது அதிமுக அரசு அந்த விஷயத்தை நடத்தியிருந்தாங்க. அதே போல் டிசம்பர் மாதம் நான்காம் தேதி கரூர் பசுபதீஸ்வரர் ஆலய குடமுழுக்கு குறித்தும் வீரத்தமிழ் முன்னணியும் தெய்வத்தமிழ் பேரவையும் மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா மதுரை உயர்நீதிமன்றத்தில் முறையிட்டிருந்தாங்க. இந்த வழக்கினை விசாரித்த நீதியரசர் கிருபாகரன் மற்றும் புகழேந்தி அவர்களுடைய அமர்வில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலைத்துறையுடைய கட்டுப்பாட்டில் இருக்க அனைத்து கோயில்களிலும் குடமுழுக்கு தமிழில் தான் நடத்தணும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த நிர்வாகம் பத்து லட்சம் ரூபாய் அபராதம் கட்டணும் அப்படிங்கிறத பதிவு செய்திருந்தார். இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு. அப்படி இருந்தும் கூட மதுரை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட பிறகு தமிழில் மந்திரங்கள் ஓதப்பட்டதை தவிர திமுக அரசால் அது நடக்கலை. ஆனால் அவர்கள் அவர்களை காரணம் காட்டிக்கொண்டு அரசியல் பிழைக்க பார்க்கிறார்கள். பத்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கோவை பேரூர் பட்டீஸ்வரர் திருக்கோயிலில் குடமுழுக்கு தமிழில் நடந்தது. அதற்கு காரணம் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான், தமிழ் தேசிய அமைப்புகள் மட்டும்தான். இவர்கள் மட்டும் தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வருகிறார்கள். ஆனால் தமிழர்களுக்கு எல்லாம் நாங்கள் தான் என அந்த வாக்கை அறுவடை செய்யக்கூடிய வேலையை மட்டும் திராவிடர்கள் செய்து கொண்டு வருகிறார்கள். தமிழ்நாட்டில் தற்போது பாஜக முருகனை கையில் எடுத்திருப்பது அனைவருக்கும் தெரியும். மதவாத அரசியலை கையெடுத்திருப்பதை முறியடிப்பதற்கு த திமுக ஏதாவது ஒரு வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தா அது கிடையாது. ஆனால் முத்தமிழ் முருகன் மாநாடுன்னு அவங்க நடத்துகிற அந்த நாடகத்திற்கு இவர்கள் சமஸ்கிருத குடமுழுக்கு நடத்தி பாஜகவோட பி டீமாக செயல்பட்டு வராங்க. பிளவுவாத அரசியலுக்கு இவங்க துணை போகிறாங்க. ஆனால் உயர்நீதிமன்ற உத்தரவை பின்பற்றி தமிழிறையோன் திருச்செந்தூர் முருகன் கோயிலில் குடமுழுக்க தமிழில் நடத்தணும்னு சொல்லி நாங்கள் போராடுறவங்களை எங்களுக்கு வந்து அனுமதி மறுப்பது, தொடர்ச்சியாக வந்து இது மாதிரி தமிழ் மொழிக்காக யார் வராங்களோ அவர்களை எதிர்ப்பது அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாதது. கடைசியாக அண்ணன் சீமான் அவர்கள் அனுமதி அளிக்க மறுக்கும் பட்சத்தில் தமிழ் மொழிக்காக தடையை மீறி கூட்டத்தை நடத்துவோம் அப்படிங்கிறத ரொம்பவும் வந்து பார்த்திங்கன்னா காட்டத்தோட பதிவு பண்ணியிருக்கிறதா தான் என்னால் புரிஞ்சிக்க முடிகிறது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த விஷயத்தில் அரசை எதிர்த்து அண்ணன் சீமான் அவர்கள் இப்படி ஒரு கூட்டத்தை நடத்துகிறார் என்றால் அதற்கு உங்கள் ஆதரவு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.